இப்போ நிறைய தம்பதிகள், அதாவது கல்யாணம் நிறையா தம்பதிகள், குழந்தை இல்லைன்னு நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. இப்போ அதில் வந்து பெண்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஆனால் பெண்களுக்கு தான் பார்ப்போம். பெண்களுக்கு கருமுட்டை கரெக்டாக இருக்குதா, மென்சஸ் கரெக்டாக போகுதான்னு பார்ப்போம். ஆனால் ஆண்களை பற்றி யாருமே பேசுகிறதில்ல. நிறைய ஆண்கள் அதை வெளியே சொல்கிறதும் இல்லை. ஏன்னா நிறைய ஆண்கள் வந்து அவங்களோட குறைபாடுகளை வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்குறாங்க, அதை சொல்கிறதுக்கு கூச்சமும் படுறாங்க. முக்கியமாக நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா தான் அதிக பிரச்சனை தெரியுது. அதாவது அவங்களுடைய விந்தணுக்கள், அந்த விந்தணுக்களுடைய கவுண்டு கம்மியாக இருக்கலாம், இல்லை விந்தணுக்களுடைய வீரியம் கம்மியாக இருக்கலாம். இதுக்கு வந்து மெயினாக அந்த மாடர்ன் சயின்ஸில் பெருசாக மருத்துவங்களுக்கு கிடையாது. ஆனால் இதுக்கு வந்து நிறைய மருந்துகள் வந்து நம்ம சித்தா அண்ட் ஆயுர்வேதா ஹோமியோபதியில் முக்கியமாக நம்ம ayush மருத்துவத்தில் கிட்டத்தட்ட 10 வருஷமாக இதுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்பெர்மோட கவுண்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், அந்த ஸ்பெர்முடைய விரைப்புத்தன்மையும் அந்த வீரியத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நிறைய மருந்துகள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஏன் அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக வருது, ஏன் அந்த ஸ்பெர்ம் கவுண்டுடைய வீரியம் கம்மியாக வருதுன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஒருக்கு வந்து வேரிகோசில் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் பிரச்சனைனால கூட அந்த விந்தணுக்கள் குறைபாடுகள் இருக்கலாம். ஸோ இதை நிறையா பேஷண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா டிஸ்கஸ் பண்ண கொஞ்சம் கூச்சப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து நீங்கள் எந்த கவலையும் படாமல் உங்கள் ரிப்போர்ட்ஸ் எடுத்து வந்தாலே போதும். அழகாக வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக மேக்ஸிமம் வித்தின் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே அவங்களுடைய விந்தணுக்களுடைய வீரியத்தையும் விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்தி ஈஸியாக கன்சீவ் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய இன்ஃபர்டிலிட்டி சென்டரில் போகும்போது என்னன்னா அதிகமாக வந்து லேடிஸ்க்கு பிரச்சனையே இருக்காது. ஆனால் அந்த லேடிஸோட ரிப்போர்ட்ஸை வச்சுட்டே போயிட்டே இருப்பாங்க. அந்த அவங்களோட பார்ட்னரோட ரிப்போர்ட்டை வச்சுட்டே தான் போயிட்டே இருப்பாங்க. தவிர அந்த ஆண்களுக்கு வந்து ஒரு காமனாக ஒரு டேப்லெட் கொடுத்துருவாங்க, சத்து மாத்திரை மாதிரியாக கொடுத்துருவாங்க. எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. 2-3 வருஷம் ஆனாலுமே அவங்க ட்ரீட்மெண்ட்டில் வந்து அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருந்துமே எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைன்னு கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து நிறைய நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டு, நிறைய சப்போர்ட் உள்ள மருந்து நிறையா இருக்குது. இதை பற்றி ஏதாவது சந்தேகம் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. நன்றி.